எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குளையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகம் நல்லபடியாக இயங்கும். ஆகையால் நன்றாக இருப்பதற்கு முதலில் மனிதர்கள் நன்றாக இருக்க வேண்டும். நல்ல மனிதர்களுக்கு எது அழகு என்றால் நல்ல குணமும் நல்ல பணமும் நல்ல சிறப்பான வாழ்க்கைக்கு அழகு. அதைவிட நல்ல மனம், அதைவிட நல்ல மனம் இருந்தால் அதைவிட அழகு என்பதை பற்றி தான் இங்கே சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், இந்த உலக வாழ்க்கைக்கு முதலில் நல்ல குணம் வேண்டும். நல்ல குணம் என்பது நல்ல அன்பு. நல்ல அன்பு என்றால் ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் மதித்து பழகும் தன்மை இருப்பது தான் நல்ல குணம் என்பார்கள். ஒரு மனிதனுக்கு குணம் வேண்டுமா என்று கேட்டால் முதலில் நல்ல அன்பு இருக்க வேண்டும். தாய் உள்ளத்தோடு எல்லோரையும் நினைத்து பார்க்கின்ற பக்குவம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதைத்தான் குணம் என்பார்கள். நல்ல மனித நேயமும் நல்ல கருணை உள்ளமும் நல்ல அன்பும் இருக்கிற பார்வை கொண்ட ஒவ்வொரு மனிதனையும் தான் நல்ல குணம் என்பார்கள். ஆகையால் குணம் என்பது நல்ல அன்பு உள்ளம் கொண்ட பாசமான செயல்களுக்குத்தான் குணம் என்பார்கள். ஆகையால் நல்ல மனிதனுக்கு நல்ல குணம் வேண்டும். அது தான் குணம் என் குணம் நல்ல குணம் இருக்கிறதா என்று கேட்பார்கள் ஒவ்வொரு மனிதரையும். ஆகையால் அந்த அன்பும் கருணையும் பாசமும் இருக்கிற மனிதர்களுக்குத்தான் நல்ல குணம் என்பார்கள். நல்ல குணம் மட்டும் இருந்துவிட்டு ப கையில் பணம் இல்லை என்றால் எந்த மனிதனும் மனிதனாக உலகத்தில் உள்ளதை வாங்கவோ தன் அனுபவிக்கவோ சிறப்படையவோ முடியாது. ஆகையால் ரெண்டாவதாக பணம் வேண்டும். பணம் சும்மா வந்து விடாது. பணத்தின் மறுபக்கம் உழைப்பும் ஒழுக்கமும் நல்ல அறிவும் சி சிக்கனமும் மற்றவர்களை மதிக்கும் தன்மையும் இருக்கிற இருக்கிற இடத்தில்தான் பணம் வரும். பணம் பணத்தின் மதிப்பு மனிதர்களை மனிதராக மதிக்கின்ற ப பண்பு இருக்கும் பொழுது தான் மனிதர்களுடைய செல்வங்கள் எல்லாம் உழைப்பும் ஒழுக்கமும் கொண்டது தான் பணமாக மறு உருவமாக பெறுகிறது. ஆகையால் உழைப்பினும் அறிவினாலும் ஒழுக்கத்தினாலும் வரக்கூடிய அதனுடைய கூட்டுத்தொகை தான் பணம். ஆகையால் பணத்தின் மறுபெயர் உழைப்பும் ஒழுக்கமும் விவேகத்தன்மையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சிறு சேமிப்பும் கொண்டது தான் பணம். ஆகையால் பணத்தை நாம் காப்பாற்றினால் பணம் நம்மளை காப்பாற்றும். ஆகையால் தான் குணமும் பணமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகை கொடுக்கிறது. குணம் இருந்துவிட்டு பணம் இல்லை என்றாலும் அழகில்லை, பணம் இருந்துவிட்டு குணம் இல்லை என்றாலும் அழகில்லை. ஆகையால் ஒவ்வொரு மனிதனுக்கும் குணமும் அவசியம், பணமும் அவசியம். ஆகையால் தான் பணமும் குணமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகை கொடுக்கிறது. ஆகையால் பணத்தை நாம் எவ்வழியில் சம்பாதிக்க வேண்டுமோ அவ்வ நல்ல அறவழியில் பொருளை சம்பாதித்து பொருட்களை சிக்கனமாக இருந்து பொருளை சம்பாதிக்க வேண்டும். நல்லா உழைக்க வேண்டும். நல்லா உழைத்த பணத்தை ஒழுக்கமாக வைத்திருந்து அந்த பணத்தை காப்பாற்றக்கூடிய தன்மை இருந்தால்தான் பணம் வந்து சேரும். பணத்துக்கு எல்லா சிறப்புகளும் உண்டு. ஆகையால் குணம், அன்பு, கருணை, பாசமாக இருந்தாலும் பணம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் மனிதனை மனிதனாக மதிக்க மாட்டார்கள். ஆகையால் குணமும் பணமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகு. அதைவிட அழகு மனம். மனம் என்பது சிந்தித்து பார்க்கும் ஆற்றல். அதனால்தான் சிந்தித்து பார்த்து நல்ல செயல்களை சிந்தித்து பார்ப்பதினால் அதற்கு பெயர் மனம். மனம் மன மனதினால் நடப்பவனுக்கு தான் பெயர் மனிதன். ஆகையால் மனத்தை சிந்தித்து பார்த்து நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்களையும் வளர்த்து கொண்டு நல்ல செயல்களை செய்யும் பொழுது தான் நல்ல மனிதர்கள் மனம் கொண்ட மனிதன் சொல்வதனால்தான் மனிதன் என்று பெயர். விலங்கினங்களுக்கு மனம் இருக்கும், ஆனால் சிந்தித்து பார்க்கும் தன்மை கிடையாது. ஆகையால் மனிதன், ஒவ்வொரு மனிதனும் மனித மனித மனது மனசினால் நல்ல எண்ணங்களை உருவாக்கி ஒருவருக்கொருவர் அன்பாகவும் பழகக்கூடிய பக்குவம், நன்றி மறவாமை, எந்நாளும் நட்புடன் பழகும் தன்மை மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள சிறப்பு. மனிதன் ஒற்றுமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாருடைய துன்பமும் தன் துன்பமாக மதிக்கக்கூடிய பக்குவம் வர வேண்டும். எல்லாரிடமும் அன்பு காட்ட வேண்டும். அப்படி மனம் நல்ல பண எண்ணங்களை உருவாக்கி சிந்தித்து பார்த்து தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள தெரிய வேண்டும். தன்னை காப்பாற்றிக்கிட தெரியாத அறிவாளியை விட தன்னை காப்பாற்றிக்கிட தெரிந்த முட்டாள் சிறந்தவன் என்பார்கள். ஆகையால் தன் அறிவை கொண்டு, நல்ல சிந்தனைகளை கொண்டு, நல்ல மனங்களை கொண்டு மற்றவர்களையும் சிறப்படை செய்து தன்னையும் சிறப்படைய வைப்பது தான் நல்ல மனசு. நல்ல மனம் இருந்தால் எல்லாருக்கும் கொடுக்கிறதுக்கு மனசு வரும், பட் மனம் வர வேண்டும். அப்பொழுது தான் பெரிய மனசுன்னு சொல்வார்களே, அது வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நல்ல மனசு ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகு. அதைவிட மனம், மனம் என்பது வாசனை. மலர்களுக்கு எப்படி வாசனை, நல்ல வாசனை மலர்கள் இருக்கும் இடத்தில் நல்ல வாசனையை கொடுக்குமோ, அதே போல் நல்ல மனிதர்கள் இருக்கும் இடம் நல்ல வாசனையை கொடுக்கும். அந்த இடம் அமைதி பூங்காவாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் ஒவ்வொரு மனிதனும் சிறப்பாக இருப்பதற்குரிய உள்ள பண்புகள் பூராவும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும் பொழுதுதான் அவன் மனம் வீச முடியும். மனம் என்பது வாசனை. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் அந்த பிறவியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் நல்ல வாசனை உள்ள மலர் போல மற்றவர்களுக்கு உதவி செய்வதும், தன்னால் இயன்ற செயல்களை நல்ல மற்றவர்களுக்கு கொடுப்பதும் தான் வாசனை இருக்கிறது. அதைத்தான் மணம் என்று சொல்கிறோம். ஆகையால் மனமும் மணமும் இருந்தால் அதைவிட மனிதனுக்கு அழகு. ஆகையால் பணம் இருந்தால் மட்டும் போதாது, நல்ல குணம் இருந்தால் மட்டும் போதாது, நல்ல மனம் என்றும் அதைவிட அள்ளி குடிக்கின்ற வாசனை போல நினைத்து நாம் இருக்கும் இடங்களிலெல்லாம் வாசனை வர வேண்டும். அதையும் நினைத்து பார்த்து செயல் செஞ்சால்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகு. ஆகையால் குணம் என்பது அன்பும் அறிவு அன்பாகவும் இருக்கிறது. பணம் என்பது ஒழுக்கமாகவும் உழைப்பாகவும் இருக்கின்றன. நல்ல மனம் என்பது சிந்தித்து பார்க்கின்ற செயலாக இருக்கின்றது. அதைவிட நம் செயல்கள் மணம் வீசுவது போல, மலர்களில் மணம் எப்படி வீசுகிறதோ அதே போல நம் செயல்கள் மற்றவர்களுக்கு நல்லதை செய்யும் பொழுதுதான் நம் மனம் நம்முடைய மனம் வீசும். ஆகையால் நம்முடைய செயல்கள் மற்றவர்களுக்கு நல்லதை செய்யும் பொழுதுதான் நம் மனம் ஒவ்வொரு மனிதனும் மனம் வீச ஆரம்பிப்பார்கள். ஆகையால் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். அதற்குரிய செயல்களை நினைத்து பார்த்து செய்கிறோமா என்று கேட்டால் இல்லை. ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் நல்ல குண குணத்தோடு நல்ல பணத்தை சம்பாதித்தால் வைத்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகுதான். அதைவிட நல்ல மனமும் நல்ல மனமும் வீச வேண்டும். அப்பொழுதுதான் அதைவிட அழகு என்பதை ஒவ்வொரு மனிதனும் நினைத்து பார்த்து செயல் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.